நாட்டின் மூத்த முன்னணி தமிழ் எழுத்தாளரும் படைப்பாளரும் இலக்கியவாதியுமான கவிஞர் ஐ. இளவழகு தனது 84 வயதில் இன்று காலமானார். கடந்த 5 மாதங்களாக உடல் நலமின்றி இருந்து வந்த அவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மூச்சு திணறல் காரணமாக சிரம்பான் துவாங்கு ஜபார் மருத்துவமனையில் தீவிர கண்காணிப்பு பிரிவில் அனுமதிக்கப்பட்டார் என்றும், 2 நாள் தீவிர சிகிச்சை பயனளிக்காமல் போகவே இன்று பிற்பகல் 2 மணியளவில் அவரின் உயிர் பிரிந்தது என அவரின் புதல்வர் அருள்குமரன் கூறினார். நாட்டில் தமிழ் இலக்கிய உலகில் நன்கு அறிமுகமான இவர் அகரம் எனும் மாத இதழையும் நடத்தி வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே அவரின் மறைவிற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்ட கவிஞர் பாதாசன், அன்னாரின் மறைவு மலேசிய தமிழ் இலக்கிய உலகுக்கு பேரிழப்பாகும் என்றார். ஐ. இளவழகு சிறந்த கவிஞர் மட்டுமல்ல, சிறந்த நெடுங்கதை ஆசிரியரும் ஆவார். மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கமும் தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கமும் இணைந்து நடத்திய நெடுங்கதை போட்டியில் முதல் பரிசு பெற்று மலேசிய தமிழருக்கும் தமிழ் கூறு உலகுக்கும் பெருமை சேர்த்தவர் என்றார். அன்னாரின் மறைவால் ஆழ்ந்த துயரில் வீழ்ந்துள்ள அவர்தம் குடும்பத்தினருக்கும் மலேசிய தமிழ் உலகத்திமர்க்கும் விண்வெளி டிவி ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. அன்னாரின் இறுதிச் சடங்கு நாளை மறுநாள் எதிர்வரும் ஜூன் 12ஆம் தேதி வியாழக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு பண்டார் ஸ்ரீ செண்டாயானில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெறும் என்று அருள்குமரன் தெரிவித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.